நாளைய தினம் விநாயகர் சதுர்த்தி. நம்ம அனைவராலும் ரொம்ப விசேஷமாக கொண்டாடப்படக்கூடிய இந்த விநாயகர் சதுர்த்தி அன்று வீட்டிற்கு நம்ம எப்பொழுது சிலை வாங்கிட்டு வரணும், சரியான நேரம் என்ன, அதே மாதிரி வழிபடும் நேரம் என்ன, நம்ம வீட்டில் எந்த நேரத்தில் வழிபாடு செய்யணும், எந்த நேரத்தில் வழிபாடு செய்யக்கூடாது, இந்த மாதிரி பல விஷயங்கள் நம்ம டீட்டெயிலாக பதிவில் பார்க்கலாம். அது மட்டும் இல்லை, சிலை வாங்குறதுக்கு முன்னாடி நம்ம வீட்டில் ஒரு சில விஷயங்கள், சின்ன சின்ன விஷயங்கள் செய்வோம். அதையும் நம்ம வந்து இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ரொம்ப எளிமையான விஷயம்தான், ஆனால் அனைவராலும் செய்யக்கூடிய எளிமையான விஷயங்கள் தொடர்ந்து நம்ம பதிவில் பார்க்குறோம். அந்த வகையில் ஆல்ரெடி நம்ம எளிமையாக விநாயகர் சதுர்த்தி எப்படி செலிப்ரேட் பண்ணலான்றதை பற்றி டீட்டெயிலாக பதிவு போட்டிருக்கோம். ஸோ அதையும் வீடியோட எண்டில் கொடுக்குற விருப்பம் இருக்குது, டைம் இருக்குன்னா டிஸ்கிரிப்ஷனில் செக் பண்ணி பாருங்கள். இந்த சதுர்த்தி திதி எப்போ ஸ்டார்ட் ஆகுது, எப்போ முடியுது, இந்த மாதிரி பல விஷயங்கள் நம்ம டீட்டெயிலாக பதிவில் பார்க்கறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் பிரணவ் சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ that நம்ம போடுற ஆன்மீக தகவல்கள் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கல, உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். ஒவ்வொரு வருடமும் ஆவணி மாதத்தில் வரக்கூடிய வளர்பிறை சதுர்த்தி, இந்த சதுர்த்தியை தான் நம்ம விநாயகர் சதுர்த்தியை செலிப்ரேட் பண்ணுவோம். இந்த நாளை தான் விநாயகர் அவதரித்தார் அப்படின்றதுனால ரொம்ப விசேஷமாக நம்ம மண்ணாலான விநாயகர் சிலையை வீட்டுக்கு வாங்கிட்டு வந்து அவருக்கு பிடித்த நைவேத்தியங்களை வைத்து அதே மாதிரி அர்ச்சனைகள் செய்து இந்த மாதிரி வழிபாடு செய்வோம். குறிப்பாக ஒரு இருபத்தி ஓரு இலைகள் இருக்குது. அந்த இலைகளால் நீங்கள் விநாயகர் அர்ச்சனை செய்யும் பொழுது உங்களுக்கு அனைத்து விதமான செல்வ வளங்களும் கிடைக்கும். ஸோ அதை பற்றி நான் அடுத்த பதிவில் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன். இருபத்தி ஒரு இலைகள் என்ன, எப்படி அர்ச்சனை செய்யணும் அப்படின்றத நான் உங்களுக்கு அடுத்த பதிவுகளில் சொல்கிறேன். ஸோ மலர்களால், இலைகளால் இந்த மாதிரி அர்ச்சனை செய்யும் பொழுது நமக்கு என்ன வேண்டுமோ அதை கண்டிப்பாக விநாயகர் பெருமான் கொடுப்பாரு. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய அந்த ஐந்து நாளோ மூன்று நாளோ இல்லை ஏழு நாளோ நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய அந்த அனைத்து நாட்களுக்குமே விநாயகருக்கு ஏதாச்சும் ஒரு நைவேத்தியம் வைத்து நம்ம வழிபாடு செய்வோம். அதற்கப்புறமா வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய அந்த நீர்நிலைகளில் நம்ம வந்து விநாயகரை கரைச்சிட்டு வந்துடுவோம். ஸோ இதை தான் நம்ம ஒவ்வொரு வருடம் செய்வோம். ஆனால் விநாயகர் பெருமானை வாங்கக்கூடிய சரியான நேரம் அப்படின்றது இருக்குது. நம்ம வாங்கக்கூடிய இந்த நேரத்தை பொறுத்துமே நமக்கு நல்ல ஒரு செல்வ வளமான ஒரு வாழ்க்கை, அது மட்டும் இல்லாமல் நிம்மதியான வாழ்க்கை, சகல சௌபாக்கியங்களும், அது மட்டும் இல்லை நமக்கு தேவையான அனைத்து விஷயங்களுமே கிடைக்கப்பெறும். ஸோ அப்படிப்பட்ட விநாயகர் பெருமானை வாங்கக்கூடிய சரியான நேரம், அந்த நேரத்தில் நம்ம வாங்கி வீட்டுக்கு எடுத்து வரும் பொழுது இந்த புது வருடம், அதாவது இந்த முதற் கடவுளான விநாயகர் பெருமானை வழிபாடு செய்ததுக்கப்புறமா அடுத்த விநாயகர் சதுர்த்திக்குள்ளேயே உங்களுக்கு நல்ல மாற்றம் தெரிய ஆரம்பிக்கும் வாழ்க்கையில். ஸோ அதனால் இந்த சரியான நேரத்தில் நீங்கள் விநாயகர் பெருமானை வழிபாடு செய்கிறது மட்டும் இல்லை, சரியான நேரத்தில் வாங்கவும் செய்யுங்க. ஒவ்வொரு மாதமுமே இரண்டு சதுர்த்தி வரும், அதாவது இரண்டு சதுர்த்தி திதி வரும். ஸோ ஒன்று வந்து வளர்பிறை சதுர்த்தி, இன்னொன்று தேய்பிறை சதுர்த்தி. தேய்பிறை சதுர்த்தியை தான் நம்ம சங்கடஹர சதுர்த்தின்னு சொல்லுவோம். நம்முடைய சங்கடங்கள், நம்முடைய கஷ்டங்கள், துன்பங்கள் எல்லாமே தீர்க்கக்கூடிய ஒரு சதுர்த்தி அப்படின்னு சொல்லிட்டு வளர்பிறை சதுர்த்தியும் மட்டும் இல்லாமல் தேய்பிறை சதுர்த்தியில் நம்ம விசேஷமாக வழிபாடு செய்வோம். இந்த ஆவணி மாதத்தில் வரக்கூடிய வளர்பிறை சதுர்த்தி தான் நம்ம ரொம்ப விசேஷமாக செலிப்ரேட் பண்ணுவோம். ஏன்னா இந்த நாளில் தான் விநாயகர் பெருமான் அவதரித்தார் அப்படின்றதுனால நம்ம ரொம்ப விசேஷமாக அனைத்து இடங்களையுமே இந்த நாளை செலிப்ரேட் பண்ணுவோம். ஒவ்வொரு மாதமுமே சங்கடஹர சதுர்த்தி நம்ம வந்து எப்படி அபிஷேகம் ஆராதனை செய்து வழிபாடு செய்வோம். ஆனால் வளர்பிறை சதுர்த்தி அப்போ பார்த்தீங்கன்னா நார்மலாக நம்ம வழிபாடு செய்வோம். பட் அந்த அளவுக்கு இருக்காது. ஆனால் இந்த ஆவணி மாதத்தில் இருக்கக்கூடிய வளர்பிறை சதுர்த்தியை மட்டும் ரொம்ப விசேஷமாக நம்ம ஒவ்வொரு கோவில்களையும் சரி வீடுகளையும் சரி வழிபாடு செய்வோம். ஏன்னா ரொம்ப முக்கியமான நாள். இப்படிப்பட்ட நாளில் நீங்கள் எளிமையாக செய்யக்கூடிய அனைத்து விஷயமே கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும். அதே மாதிரி கடன் வாங்கி எந்த ஒரு விஷயங்களும் செய்யாதீங்க. உங்ககிட்ட என்ன இருக்கோ அதை வைத்து எளிமையாக நீங்கள் விநாயகர் பெருமானை வழிபாடு செய்யுங்க. அடுத்த வருடத்துக்குள்ளேயே உங்களுடைய அந்த ஏழ்மையான நிலை, உங்களுடைய கடனில் இருக்கக்கூடிய அந்த நிலை எல்லாமே மாற ஆரம்பிக்கும். இப்போ சதுர்த்தி திதி எப்போ ஆரம்பிக்குது? நாளை தினமா இன்றைய தினமா? இன்றைய தினம் நம்ம செலிப்ரேட் பண்ணலாமான்ற ஒரு குழப்பம் இருக்கும். ஏன்னு பார்த்தீங்கன்னா இன்றைய தினம் மாலை மூன்று மணிக்கு மேலே சதுர்த்தி திதி ஆரம்பிக்குது. அதாவது இன்றைய தினம் ஆரம்பிக்கிற சதுர்த்தி திதி நாளை தினம் முடிவடைகிறது. ஆனால் சூரிய உதயத்தின் போது இருக்கக்கூடிய சதுர்த்தி திதி அப்படின்றது நாளைய தினம் தான் இருக்குது. ஸோ அதனால் நம்ம செப்டம்பர் ஏழு சதுர்த்தி திதி இருக்கிறதுனால நாளை தினம் விநாயகர் சதுர்த்தி நம்ம செலிப்ரேட் பண்ணுறோம். நாளை தினம் சனிக்கிழமை பார்த்தீங்கன்னா காலை ஒன்பதுலேருந்து பத்தரை ராகு காலம், மதியம் ஒன்றரை மணிலேருந்து மூணு மணி வரைக்கும் யமகண்டம், மூன்று மணிக்கு மேலே சதுர்த்தி திதி முடிவடைகிறது. அதுக்கு மேலே சதுர்த்தி திதி இல்லை. அப்போ நம்ம வீட்டிற்கு விநாயகரை வாங்கிட்டு வர வேண்டிய சரியான நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலை ஏழு முப்பத்தி அஞ்சுலேருந்து எட்டு முப்பத்தி அஞ்சு வரை. இந்த நேரத்திற்குள்ளே நீங்கள் வந்து வீட்டிற்குள்ளே விநாயகர் பெருமானை வாங்கி எடுத்துகிட்டு வந்துடுங்க. அடுத்து வீட்டில் வழிபாடு செய்ய உகந்த நேரம், சரியான நேரம் பார்த்தீங்கன்னா பத்து முப்பத்தி அஞ்சுலேருந்து மதியம் ஒன்று இருபத்தி அஞ்சு வரைக்குமே நீங்கள் வழிபாடு செய்யலாம். இந்த நேரத்தில் வாங்க வேண்டிய நேரமும் சரியான வழிபாட்டு நேரமும் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஸோ இதை தவிர்த்து நீங்கள் வேறு எந்த நேரத்தில் வாங்கலாம் வழிபாடு செய்யலாம்னு பார்த்தீங்கன்னா ராகு காலம் யமகண்டம் தவிர்த்து மற்ற நேரங்களை நீங்கள் செய்யலாம். நான் சொல்லியிருக்க நேரங்களை வாங்க முடியும் வழிபாடு செய்ய முடியும்னா அந்த நேரத்தில் கண்டிப்பாக செய்யுங்க. அப்படி முடியாத பட்சத்தில் நீங்கள் வந்து ராகு காலம் யமகண்டம் இந்த இரண்டு நேரங்களை மட்டும் தவிர்த்துடுங்க. மற்ற நேரங்கள் நீங்கள் செய்யும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு விநாயகர் பெருமான் அனைத்து நன்மைகளையும் வழங்குவார். அது மட்டும் இல்லை, இப்போ விநாயகர் பெருமானை நம்ம வாங்க வேண்டிய நேரம் வழிபாடு நேரம் எல்லாமே சொல்லியாச்சு. வாங்குறதுக்கு முன்னாடி என்ன செய்யணும், எளிமையாக ஒரு சில விஷயங்களை செய்யுங்க, உங்களுக்கு சகல செல்வங்களும் கிடைக்கும் சொல்லியிருக்கேன். வீட்டில் நீங்கள் வந்து வீட்டில் விநாயகர் பெருமானை வழிபாடு செய்கிறீங்க, வாங்கிட்டு வந்து வழிபாடு செய்கிறீங்கனாலும் சரி, வீட்டில் கொஞ்சமாக மஞ்சள் எடுத்துக்கோங்க. மஞ்சள் எடுத்து மஞ்சள் பிள்ளையார் நீங்கள் வந்து பிடிச்சு வச்சுட்டு அதுக்கப்புறமா வழிபாடு செய்ய ஆரம்பிங்க. அதே மாதிரி வாங்கிட்டு வரதுக்கு முன்னாடி வீட்டிலேருந்து மனை எடுத்துகிட்டு போங்க. மனையில் தான் நீங்கள் வந்து விநாயகர் பெருமானை வீட்டுக்கு கொண்டு வரணும். கட்டைப்பையோ இல்லை வேறு ஏதாச்சும் பையோ எடுத்துகிட்டு போயிட்டு அதில் அப்படியே வாங்கிட்டு வந்து வீட்டில் வைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே தவிர்த்துடுங்க. அதே மாதிரி மனை எடுத்துகிட்டு போகல வீட்டில் இருந்தனாலும் ஆல்ரெடி அங்கே மனையோடையே விற்பாங்க ஒரு சில இடத்துல. அந்த மாதிரி மனையோடு நீங்கள் வாங்கிட்டு வந்து வீட்டில் வைங்க. வீட்டுக்குள்ளே வரும்போது விநாயகர் பெருமான் மனையில் வைத்து எடுத்துகிட்டு வர மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. நம்ம வீட்டிலேருந்தே எடுத்து போகும்போது என்ன பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா அந்த மண்ணையை அலங்காரம் பண்ணிக்கலாம். ஸோ நல்லா சுத்தமாக இது பண்ணிவிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு பொட்டு வச்சு அலங்காரம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். ஸோ ஆல்ரெடி வாங்கி வாங்கிட்டு தான் வர முடியுது, வீட்டில் இல்லைன்றவங்க எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறமா அந்த மனையில் வந்து நீங்கள் மஞ்சள் குங்குமம் வச்சு அலங்காரம் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி நம்ம வீட்டில் மனையில் வந்து எப்படி வைக்கணும், என்ன பண்ணணும்னு சொல்லி டீட்டெயிலாக பதிவில் போட்டிருக்கேன். ஸோ நம்ம வந்து இரண்டு மனை இருக்குன்ற பட்சத்தில் நம்ம வீட்டில் ரெடியாக வந்து ஒரு மனையை அலங்காரம் பண்ணி ரெடியாக வச்சுக்கலாம். ஸோ இன்னொரு மனையில் வாங்கிட்டு வந்து அதுக்கப்புறமா நீங்கள் அந்த மனையிலேருந்து விநாயகர் பெருமானை நம்மளுடைய வீட்டில் இருக்கக்கூடிய மனைகளுக்கு மாற்றி வச்சிடலாம். இப்போ நம்ம வீட்டில் மனை எப்படி தயார் பண்ணுவோம்னு பார்த்தீங்கன்னா, மஞ்சள் குங்குமம் போட்டு வைத்ததுக்கப்புறமா அரிசி நான் சொல்லியிருக்கேன் ஆல்ரெடி, வாழை இலையில அரிசி கொட்டி அந்த அரிசிக்கு மேலே தான் நம்ம வந்து விநாயகர் பெருமானை வைப்போம்னு சொல்லிட்டு அதில் என்ன எழுதணும், இந்த மாதிரி எல்லா விஷயங்களுமே ஆல்ரெடி நான் உங்களுக்கு டீட்டெயிலாக பதிவு போட்டிருக்கேன். ஸோ அந்த பதிவை வீடியோட எண்ணில் கொடுக்குறேன். ஏன்னா திரும்ப திரும்ப அதே சொல்ல வேணாம் அப்படின்றதுனால தான். ஏன்னா அதில் இன்னுமே நான் வந்து டீட்டெயிலாக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். பட் இதில் வந்து சும்மா உங்களுக்கு என்னெல்லாம் பண்ணலாம், சரியான நேரம் மட்டும்தான் உங்களுக்கு நான் சொல்லியிருப்பேன். மற்றபடி அது எ- எப்படி வழிபாடு செய்யலாம், என்ன பிரசாதம் செய்யலாம், இது எல்லாமே ஆல்ரெடி நம்ம பதிவில் போட்டிருக்கோம். ஸோ மறுமறு மறுபடியும் சொல்லி உங்களோட டைம் வேஸ்ட் பண்ணக்கூடாது அப்படின்றதுனால தான். ஸோ இப்போ நீங்கள் நார்மலாக அரிசி கொட்டிருக்கீங்கன்னா அந்த பச்சை அரிசியில் மோதிர விரலால் பிள்ளையார் சொல்லி போட்டுட்டு அதற்கப்புறமா அதற்கு மேலே பிள்ளையாரை வைக்கணும். கண்டிப்பாக மனை போடுறதுக்கு முன்னாடி அடியில் ஸ்வஸ்திக் சிம்பிள் வரைங்க. இந்த ஸ்வஸ்திக் சிம்பிள் வரைஞ்சிட்டு ரெண்டு பக்கமும் ரெண்டு கோடு போடுங்க. இந்த ஸ்வஸ்திக் சிம்பிள் எப்படி சரியாக வரையணும் அப்படின்றத நான் உங்களுக்கு தனியாக ஒரு பதிவில் காமிக்கிறேன். நிறைய பேர் வந்து ஸ்வஸ்திக் சிம்பிளை தப்பாக வரைகிறாங்க. ஸோ அதனால் சரியாக நம்ம வரையணும். நம்ம வரைகிறது அப்படின்றது ஏதோ வரையணுமேன்றது வரையக்கூடாது, அதில் வரையும் முறைன்னு இருக்குது. ஸோ சரியாக வரைஞ்சிங்கன்னா கண்டிப்பாக உங்கள் வீட்டில் செல்வ வளம் பெருக ஆரம்பிக்கும். ஸ்வஸ்திக் சிம்பிளை நீங்கள் வரைஞ்சிட்டு அதற்கு மேலே அந்த மனையை வைத்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் விநாயகர் பெருமானை வச்சு வழிபாடு செய்யுங்க. எளிமையாக உங்களால் என்ன பிரசாதம் செய்ய முடியுமோ, என்ன நெய்வேத்தியம் செய்ய முடியுமோ செய்து வழிபாடு செய்யுங்க. அடுத்தடுத்த பதிவுகளில் நம்ம அந்த இருபத்தி ஓரு இலை வைத்து அர்ச்சனை செய்கிறது இது எல்லாமே டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ உங்களால் முடிஞ்ச எளிமையான நெய்வேத்தியம் செய்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் மூன்று நாள் ஐந்து நாள் இல்லை நாளை தினமே நீங்கள் ஒரு சிலர் வந்து சாயங்காலம் மறுபடியும் பூஜை செய்துட்டு நம்ம வந்து கடலில் கரைக்கிறோம், இல்லை நீர்நிலைகளை விட்டுறாலும் சரி, விடுறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக அந்த இடத்துல ஒரு கற்பூரம் ஏற்றி அதுக்கப்புறமா விநாயகர் பெருமானை கடல்லையோ இல்லை நீர்நிலைகளையோ கரைச்சிருங்க. ஸோ இந்த பதிவு கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருக்கு, இந்த பதிவில் ஏதாச்சும் சந்தேகம் இருக்குன்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் பிரணவ் சமையலறை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம போகிற ஆன்மீக தகவல்கள் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம், நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். மீண்டும் இன்னொரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.